நடிகர் விஜய் வந்து நேற்று வந்து மகளிர் தினத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போகிற போக்கில் யாரோ எழுதி கொடுத்ததை சொல்லிட்டு போகிறாரு. இந்தியாவிலேயே பெண்கள் வந்து பாதிக்கப்படாத பாதுகாப்பான மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு தான் ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் மாநிலம் நாகாலாந்து. ஆனால் இங்கே மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அது இங்கே தமிழ்நாடு ஒப்பிடும்போது ரொம்ப சின்ன மாநிலம். ஆனால் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகம். அது போக எண்ணற்ற பேர் இங்கே வெளி மாநிலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வேறு மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க. இப்படி ஒரு வளர்ச்சியான மாநிலம், நிறையா பேர் வேலைக்கு போகிற மாநிலம். இந்த மாநிலத்தில் இவ்வளவு சட்டம் ஒழுங்கு மற்ற இதுகெல்லாம் சரியாக கொண்டு போகிறதுனா, பெண்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு போகிறதுனா அது தமிழ்நாடு தான். என்னை கேட்டால் ரெண்டாவது இடத்துல இந்தியாவில் இருந்தாலும் கூட அது ஜனத்தொகையெல்லாம் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு தான் முதலியாக இருக்குது. அது திமுக மட்டும் இல்லை, இதுவரை அதிமுகவும் இருந்தப்போ திராவிட கட்சிகள் பொதுவில் அப்படின்ற போது இப்போ முதல் இருந்ததை காட்டி இப்போ சிறப்பாக இருக்குது அப்படின்ட்டு போகிற போக்கில் வந்து எந்த இதுவுமே வேறு வேறு பெண்களுக்கு வேறு பாதுகாவலர் மாதிரி. இதுக்கு முன்னாடி இவர் படத்தில் நடிக்கும் போதெல்லாம் பெண்களை பற்றி எப்படி எப்படி பாட்டுகளுக்கெல்லாம் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் என்னத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்கன்றது நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த குஷின்ற படத்துலலாம் அந்த கட்டிப்பிடி கட்டிப்பிடி பாட்டெல்லாம் நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இளைய தலைமுறை நீங்கள் அக்கா தங்கச்சின்னு நினைக்கிறீங்க. உங்கள் அக்கா தங்கச்சி உங்களோட சகோதரி எல்லாம் வந்து இப்படி பாட்டை போட்டு ரசிப்பாங்களா? நீங்கள் எல்லாத்தோடையும் உட்காந்து பார்க்க முடியுமா அந்த பாட்டை? இது மாதிரி எண்ணற்ற பாட்டுகள் சொல்லலாம். நான் பொதுவாக சொல்கிறேன். இன்றைக்கி என்னமோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து புதுசாக இப்போ தான் இங்கே வானத்துலேருந்து வந்திருக்க மாதிரி, இதுக்கு முன்னாடி மகளிர் தினமே தமிழ்நாட்டில் நடக்காத மாதிரி, இப்போ தான் முதல் தினம் நடக்கிற மாதிரி நீங்கள் பாதுகாப்பு பற்றி பேசுகிற போது முதல் நீங்கள் சரியாக இருங்க. இப்போ நீங்கள் உங்கள் ரசிகர்கள்லாம் ஒரு நாள் படத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்களே, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் தான் வந்துட்டு போனாங்களா? கொஞ்சமாட யோசிக்க வேணாமா? அதிகமாக போல கோடிக்கணக்கில் நீங்கள் வாங்கினீங்களே, அப்போ படம் ஓடக்கண்டு தானே நீங்கள் வாங்குறீங்க. சும்மா போகிற போக்கில் இந்தியாவிலே இங்கே எடுத்துக்கோங்க. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக போகிற எத்தனை சதவீதம் தெரியுமா? இந்தியாவில் டோட்டலாக நூற்றி இருபது கோடிக்கு மேலே இருக்குது. அதில் நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு போகிறாங்க. அரசு வேலை மட்டும் இல்லை, அரசு வேலை, தனியார் வேலை, ஒரு ஜவுளி கடை, நகைக்கடை, இது எண்ணற்ற வேணாலும் வச்சுக்கோங்க. அப்படி நினச்சி பாருங்கள், இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்தியா பெண்களில் பாதி பேர், நாற்பத்தி மூணுன்னா ஐம்பது பாதி நாற்பத்தி மூணு. அப்புறம் நினச்சி பாருங்கள், அப்புறம் எங்கே போயிருக்கு? போகிற போக்கில் உங்களுக்கு யாரோ எழுதி கொடுக்குறான்றக்காண்டி சும்மா போகிற போக்கில் வந்து நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா முத கொஞ்சமாக யோசிங்க. உங்களுக்கு வயசு இப்போ நெருங்கி ஐம்பது ஆகுது, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? அதெல்லாம் உங்கள் ரசிகர்களே நினைக்க மாட்டாங்களா? உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளையெல்லாம் நினைக்க மாட்டாங்களா? உங்களுக்கு இதுவரை ரசிகராக இருந்தவங்க என்ன நமக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்றாரு, அப்புறம் அவங்கள எப்படி வேலைக்கு அனுப்புவாங்க? ம் சும்மா போகிற போக்கில் உங்களுக்கு ஏதாச்சும் சொல்கிறேன்றக்காண்டி எதையாவது சொல்லிட்டு போகக்கூடாது. முத நீங்கள் முத ஒன்றில் எல்லாத்துலேயும் நீங்கள் முதல் சரியாக இருங்க. நீங்கள் உங்கள் ரசிகர்கள் மாதிரியே, உங்கள் ரசிகர்கள் கூட இப்போ இருந்த எங்கள் தம்பிகள் தான், அண்ணன் தம்பிகள் தான். இதை நீங்கள் இந்த மாநாட்டில் நடந்த இருக்கையெல்லாம் உடச்சி போட்டதுனால இப்போ கடைசியாக நடந்த இதில் கூட நிறைய தம்பிகள் நின்றுக்கிட்டு சாப்பிடுதுங்க. அதை முத நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, அதை எல்லாத்துக்கும் உட்கார வச்சு போடணுன்றது நினைங்க. முத இருக்கை இருக்கா எல்லாத்துக்கும்? முத போகிற போக்கில் நீங்கள் போட்டு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லிட்டு போகிறீங்க. நான் சொல்கிறது ஃபுல்லாக நீங்கள் புள்ளி விவரத்தை நீங்கள் போய் இணையத்திலே பாருங்கள். உண்மையிலேயே இந்தியாவில் வந்து ஜனத்தொகை மொத்தமாக ஜனத்தொகையில் பெண்கள் நாற்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டில் தான் வேலை பார்க்குறாளான்றது நீங்கள் போய் இணையத்தில் பாருங்கள். நாங்கள் திமுககாரன்றக்காண்டி சொல்லலை. அதே மாதிரி இந்தியாவிலே பாதுகாப்பான மாநில பெண்களுக்கு பாதுகாப்பான ரெண்டாவது இடத்துல யாருன்னு நீங்கள் இப்போ பாருங்கள். அப்படின்ற போது போல போகிற போக்கு நான் நாகாலாந்து இருக்குன்னா நாகாலாந்தில் வந்து மக்கள் தொகை கம்மி. தமிழ்நாடு என்னைக்கு பொறுத்துட்டா நெருக்கி எட்டு கோடி பேர்த்துக்கு நெருக்கிடுவான். நம்ம தான் முதலிடம் அப்படி தான் நினச்சிக்கிறணும். இருந்தாலும் அது நாகாலாந்தை கூட பாராட்டுவோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது கொஞ்சம் சின்ன மாநிலமாக இருந்தாலும் பாராட்டுறோம். நீங்கள் போகிற போக்கில் முப்பது மாநிலத்துக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் யதார்த்தமாக வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பு இல்லைன்னா நீங்கள் மொதல் உங்கள் சித்தி, உங்கள் சித்தப்பா, உங்கள் சின்ன வீடு எல்லா வீடும் இங்கே சொந்தக்காரெல்லாம் இங்கே தானே இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் கேளுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பாக போயிட்டு வராங்களா வரலையான்னு. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல நடக்கும், நடக்காமலாம் எதுவுமே காவல்துறை நீதிமன்றமே தேவையில்லைல்ல. அது உடனே அது ஒரு தப்புன்னா உடனே போய் இதுன்றோம்ல. மணிப்பூரில் வந்து பெண்களை நடக்க விட்டு அங்கே ரெண்டு பெண்கள் வந்து உடையே இல்லாமல் கொண்டு போகும்போது நீங்கள் வந்து எந்த குரல் கொடுக்கல? தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்தீங்க நீங்கள். நீங்கள் எதாவது கண்டிச்சிருக்கீங்களா? காவல்துறை கூட போகும். இங்கே எப்படியா நடந்திருக்க தமிழ்நாட்டில்? உயரத்தில் எம்பி எம்எல்ஏ இருக்கிறவங்க அந்த மல்யுத்த வீரவங்க டெல்லியில் போராட்டம் பண்ணாங்களே, அதில் ஒரு எம்பியே அதில் தலையிட்டு இருந்தார். அந்த இதில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அந்த தங்கச்சிகள் வந்து பேசும்போது அப்போ நீங்கள் ஏதாவது விளையாட்டு வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை நீங்கள் பேசியிருக்கீங்களா? சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு நீங்கள் வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு மக்கள் என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாட்டுக்கு ரெண்டு தேர்தல், என்னையை பொறுத்தவரை ரெண்டு தேர்தல், அதிகபட்சம் மூணு தேர்தல், நீங்கள் வாட்டுக்கு படத்துக்கு போயிருவீங்க. அப்புறம் விஜய் மாவட்ட செயலாளர் திமுகவில் இணைந்தார், விஜய் விஜயோட மாநில பொறுப்பில் இருந்த இதில் வந்தார், அதில் வந்தாருன்னு சொல்லி திமுக இல்லை எண்ணற்ற கட்சியில் சேருவாங்க. அதில் திமுக இன்னைக்கு கொள்கை சித்தாந்தத்தோடு இருக்க கட்சி திமுக தான். அதனால தான் இளைஞர்கள் அதிகமாக இன்றைக்கி வராங்கன்னா இன்றைக்கி பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் மும்மொழி கொள்கையை ஆதரித்து திரு தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் நடக்குது. இந்த இன்றைக்கி கூட திருப்பத்தூரில் கூட்டத்துக்கு கிளம்பிட்டு தான் உங்களுக்கு அந்த காணொலி கொடுத்துட்ருக்கேன். நாளைக்கு மானாமதுரை, ஏற்கனவே சிவகங்கை நடந்துருச்சு, அதுக்கு முன்னாடி காரைக்குடி, அப்படி மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதில் போய் பாருங்கள், இளம் பேச்சாளர்களை பாருங்கள், பெண்களை எப்படி பேசுதுங்கன்னு எப்படி உருவாக்குறோம் பாருங்கள். கருத்தியல் ரீதியாக உருவா உருவாக்குங்க. சும்மா அந்த ரசிகர்கள் விசில் அடித்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள எதையும் சொல்லாதீங்க. புள்ளி விவரத்தோட படிங்க, குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, குறைகள் இருந்தால் அதில் திருத்திக்கிடுவாங்க. சில இது சில சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். குறைகளே இல்லைன்னா காவல் நிலையத்தை காவல் நிலையமே இருக்காது. சரியாக இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தன் எங்கேயாவது ஒரு இடத்த சொல்லுவாங்க போகிற போக்கில், திடீர்னு ஒருத்தங்க ஒருத்தர் வெட்டி பிடியான் குடிச்சிட்டு போய் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஏன்டா அவன் குடிச்சிட்டு போய் அவன் வெட்டினேன்னா அவனை தண்டிக்கணும், அதுதான் சட்டம். அவனை வெட்டுறவனை போய் ஒவ்வொரு ச ஒவ்வொருத்தருக்கும் அரசு போய் பாதுகாப்பு கொடுக்காது. ஏதோ ஒரு இடத்துல பெண்கள் இப்படி ஆகி போச்சுன்னா அது உண்மையிலேயே கண்டிக்கணும். கடுமையான தண்டனை இப்போ கூட சட்ட திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க, தூக்கு தண்டனை கொடுக்கணுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. தூக்கு தண்டனை தேவையில்லைனாங்க. ஆனால் அந்த பெண்கள் சம்மந்தப்பட்டதுக்கு தூக்கு தண்டனை சட்டமன்றத்தில் கூடி முன்னாடி வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைவேற்றினாங்க. பாதுகாப்பு கூடட்டும், ஏன்னா தண்டனைகள் க கடுமையானது தப்புகள் குறையும்ட்டு. அப்படி போகிற போக்கில் போய்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் மூஞ்சிலே நீங்களே காரி துப்பிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது பாருங்கள், முத போய் எதை சொல்லுங்க, எதை கொடுத்தாலும் சும்மா நின்றுட்டு என்னமோ டேரக்டர் இயக்குநர்கள் சொன்னாங்கன்னா சொல்லுவாங்கல்ல, எதையாவது பேசிட்டு போவ, அது மாதிரி நினைக்காதீங்க. அரசியலில் அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா உண்மையாக இருந்தால் திருத்திக்கிடுவாங்க. போகிற புக்கில் ஏதாவது சொன்னீங்கன்னா, இப்போ நாங்கள் பாருங்கள், நான்லாம் திமுக அடிப்படை உறுப்பினர் தான். ஆனால் நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இது எனக்கு உள்ள தெளிவு ஏன் உங்களுக்கு இல்லை? திமுக அடிப்படை உறுப்பினருக்கு இருக்க தெளிவு, நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெளிவு இல்லைன்ற போது திருத்திக்கிங்கண்ணா. இல்லைன்னா இப்படிலாம் இருந்தீங்கன்னா அரசியலில் ரெண்டு நாள் பயணிக்க முடியாது, நிறையா வரும். என்ன சும்மா போகிற போக்கில் நீங்கள் எதையா எடுத்து பதிவு விட்டு போனீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருக்க மாட்டோம். இதுவும் ஒரு அண்ணனா நினச்சி சொல்கிறோம், மாற்றிக்கிங்க. போகிற போக்கில் போனீங்கன்னா நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, ஆரம்பிங்க, செயல்படுங்க. ஆனால் போகிற போக்கில் பொய்யான குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா நிறைய இடத்துல.